M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான ஒரு விவகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் neet தேர்வு முடிவுகள் வெளியானதில் ஒரு ஸ்கேம் நடந்திருக்குது, ஒரு முறைகேடு நடந்திருக்குது. அந்த முறைகேடை குறித்து யாரும் பேச மறுக்கிறாங்க. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விவரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். neet தேர்வு முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வெளியாச்சுன்னா ஜூன் மாதம் நாலாம் தேதி. அதாவது சரியாக இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியான அன்றைக்கு தான் neet தேர்வு முடிவுகளும் வந்து வெளியாகி இருந்தது. இந்த neet தேர்வு முடிவுகள் வெளியான பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேசுபொருளாக உருமாறல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோருமே மக்களவை தேர்தல் முடிவுகள் குறித்து தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. யார் ஜெயிச்சிருக்கிறாங்க, யார் தோத்துருக்கிறாங்க, யாருக்கு எவ்வளவு பெரும்பான்மை இருக்கு, யார் ஆட்சியை பிடிக்க போறாங்க அப்படிங்கிறத குறித்து தான் இந்தியா முழுவதும் ஒரு பேசுபொருளாக இருந்து வந்துச்சு. ஆனால் அந்த நேரத்தில் அந்த பரபரப்பான ஒரு சூழல்ல அன்றைக்கு மாலையில தான் neet தேர்வு முடிவுகளையும் வந்து வெளியிட்டிருக்கிறது தேசிய தேர்வு முகமை என்று சொல்லப்படக்கூடிய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி N T A அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த டேட்ல ஏன் வெளியிட்டாங்க அப்படிங்கிறது தான் நாம் எழுப்பக்கூடிய ஒரு முதல் கேள்வி. ஆனால் இந்த கேள்விக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த neet தேர்வு முடிவுகளில் முறைகேடு அப்படிங்கிற விஷயம் முதல்ல எப்போ வெளியாச்சு, அது எப்போ சந்தேகம் எழுந்துச்சு அப்படிங்கிறத நாம் இங்க பார்க்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி. இந்த neet தேர்வு முடிவுகளில் ஒரு முறைகேடுகள் இருக்கு, நிறைய சந்தேகங்கள் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ந்து மாணவர்களோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு நபராக ஆசிரியராக களம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய திரு முஜிபுர் ரஹ்மான் அவர்களிடம் நேற்று நாம் எடுத்த ஒரு பேட்டியை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த பேட்டியினுடைய தம்ப்நெயில் கூட இதுதான்: neet தேர்வு முடிவில் முறைகேடுகள், உதயநிதி ஸ்டாலின் தலையிட வேண்டும், என்னவாகும் மாணவர்களின் எதிர்காலம் அப்படின்னு வந்து போட்டிருக்கிறோம். ஸோ அதனால தான் தலைப்பே நாங்கள் இதை பக்கத்தில் வச்சிருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, இது தொடர்பாக தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் மிக விரைவாக பேச வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்தாக இருக்கிறது. ஏன்னா neet எதிர்ப்பு, neet விலக்கு ஆகிய கோரிக்கைகளை மிக முக்கியமான பிரதானமான கோரிக்கைகளாக முன்வைத்து தமிழக அரசே செயல்பட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இதுல ஏற்பட்டிருக்கக்கூடிய முறைகேடுகள் தொடர்பாக யாருக்கு பாதிப்பு ஏற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழக மாணவர்களுக்கு தான் பாதிப்பு ஏற்பட போகுது. அப்ப தமிழ்நாட்டு மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அவர்கள் பக்கம் நின்று இதில் முறைகேடுகள் நடைபெற்றிருப்பது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதில் தலையிட்டு அதற்கான நீதியை வந்து அரசும் உடனடியாக சேர்ந்து பெற்றுத்தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருந்தாரு திரு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள். சரி, நம்ம பிரச்சனைக்கு வருவோம். முதல்ல இந்த neet தேர்வினுடைய முடிவுகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் நாலாம் தேதி வெளியிட்டிருக்கிறாங்க. அடிப்படையில் நம்ம கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் சந்தேகம், ஜூன் மாதம் பதினாலாம் தேதி தான் neet தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் அப்படின்னு முன்னதாகவே சொல்லியிருந்தாங்க. எப்போ?
தேர்வு நடக்கும் போதே, அதாவது தேர்வுக்கான ஒரு அறிவிப்பு வரும் பார்த்தீங்களா, அப்போதே நாங்கள் இது வந்து ரொம்ப இயல்பான ஒன்று தான். எப்போ வந்து டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன், எப்போ டேட் ஆஃப் ரிசல்ட் அப்படிங்கிறத முன்கூட்டியே கொடுத்துருவாங்க. அப்படி பார்க்கும்போது date of result June fourteen two thousand twenty ஃபோர்னு சொன்னதை ஏன் ஜூன் ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வெளியிட்டாங்க அப்படிங்கிறது முதல் கேள்வி. நாடே பரபரப்பாக இருக்கும், அப்போ ஏன் இதை வெளியிடணும்? ரெண்டாவது, இந்த தேர்வு முடிவுகளில் வந்திருக்கக்கூடிய மதிப்பெண்கள் மீதான ஒரு சந்தேகம். எழுநூத்தி இருபது அப்படிங்கிறது தான் முழுமையான மதிப்பெண், சரிங்களா? ஒரு நீட் தேர்வு தேர்வு வினாத்தால நீங்க முழுமையா சரியா எழுதிருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மார்க், டாப் மார்க் அப்படிங்கிறது எழுநூற்று இருபது மதிப்பெண்கள். இந்த எழுநூற்று இருபது மதிப்பெண்களுக்கு அடுத்த கட்டமா செகண்ட் மார்க் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீட் தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் மதிப்பெண்கள் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள் இருக்குது. அதாவது நீங்க தவறாவோ அல்லது அந்த கேள்வியை வினா விட்டுருந்தீங்கன்னாவோ உங்களுக்கு மைனஸ் நாலு அல்லது மைனஸ் அஞ்சு, உங்களுக்கு நாலு மதிப்பெண் குறையும் இல்லை அஞ்சு மதிப்பெண் குறையும் அப்படிங்கிறது தான் அந்த விதிமுறையினுடைய தன்மை. அப்படி பார்க்க போகணும் அப்படின்னா உங்களுக்கு இரண்டாவது மதிப்பெண்ணாக ஒன்று எழுநூற்று பதினாறு வரணும், அப்படி இல்லைன்னா எழுநூற்று பதினைந்து வரணும். இந்த ரெண்டுமே இல்லாம, ஏன்னா காலாகாலமாக இதுவரை நடைபெற்று கொண்டிருந்த நீட்டு தேர்வுகளுடைய முடிவுகள்ல இதுவரைக்கும் இரண்டாவது மதிப்பெண் அப்படிங்கிறது எழுநூற்று பதினாறு அல்லது எழுநூற்று பதினைந்தாகத்தான் இருக்கும், அல்லது மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு போன்றவற்றினுடைய வரிசை கிரமமாக தான் இருக்குமே தவிர இரண்டாவது மதிப்பெண்ணாக எழுநூற்று பத்தொன்பது என்றோ எழுநூற்று பதினெட்டு என்றோ வந்ததே கிடையாது, வந்ததே கிடையாது. நீட்டு தேர்வு முடிவுகளுடைய வரலாற்றிலே வந்தது கிடையாது. ஆனால் இந்த முறை எழுநூற்று பத்தொன்பது மற்றும் எழுநூத்தி பதினெட்டு அப்படிங்கிற மதிப்பெண்கள் இடம்பெற்றிருக்கிறது. அந்த மதிப்பெண்கள் பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னா இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற கேள்விதான் முதல் முறையாக சந்தேகத்தை பூதாகரமாக எழுப்பியது. அந்த சந்தேகத்திற்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, தேசிய தேர்வு முகமை என்ன பண்ணாங்கன்னா, தங்களுடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கமான எக்ஸ் தளத்தில், ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த குறிப்பிடக்கூடிய மாணவர்கள், இந்த மதிப்பெண்கள் எடுத்திருக்கக்கூடிய மாணவர்கள் காலதாமதம் அல்லது நேர இழப்பின் காரணமாக, லாஸ் ஆஃப் டைம் காரணமாக அவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளன, கிரேஸ் மார்க் வழங்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடிப்படையில் கூடுதல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அபெக்ஸ் கோர்ட் ஒரு நீதிமன்றத்தினுடைய ஒரு வழக்கினுடைய உதாரணத்தையும் எடுத்து காண்பித்து கொடுத்துருக்குறாங்க. இதில் நமக்கு என்ன கேள்வி எழுகிறது அப்படின்னா, இவங்க கேட்டதுனால அந்த பதிலை நீங்கள் சொல்றீங்க. இரண்டாவது, இதுவரைக்கும் யாருக்குமே இது போல கிரேஸ் மதிப்பெண்கள் வழங்கப்பட்ட ஒரு சூழல் நீட்டு தேர்வு முடிவில் வெளியானதா சரித்திரமே இல்லைன்னு சொல்றாங்க, அதை மறுக்கிறாங்க. மூன்றாவதாக, இந்த இரண்டு மதிப்பெண்கள் இருக்கு இல்லையா, எழுநூற்று பதினெட்டு எழுநூற்று பத்தொன்பது ஆகிய மதிப்பெண்கள், இவர்களுக்கு எப்படி நீங்கள் கிரேஸ் மதிப்பெண் போட்டீங்க, எந்த அடிப்படையில் போட்டீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று கேட்குறேன். நான் ஒரு நானூற்றி நாற்பது மார்க் வாங்கியிருக்கேன், இல்லை நானூறு மார்க் வாங்கியிருக்கேங்க இந்த நீட்டு தேர்வில். எனக்கு நான் வந்து கால் மணி நேரம் அரை மணி நேரம் லேட்டுன்னு சொல்லிட்டேன். எனக்கு கிரேஸ் மார்க் கொடுக்குறாங்க, எனக்கு கூட இரநூறு மதிப்பெண் போடுறாங்க. ஓ சரிங்களா, இப்போ இரநூறு மதிப்பெண் போட்டாங்கன்னா அறநூறு மதிப்பெண் ஆகிடுவேன். உண்மையிலேயே என் நண்பன் ஒருத்தன் இருக்கான், அவன் கஷ்டப்பட்டு படித்து அல்ல அந்த நேரத்திலேயே எழுதி ஐநூற்றி தொண்ணூறு மதிப்பெண் வாங்கியிருக்கான். நான் நானூறு மதிப்பெண் வாங்கியிருக்கேன், காலதாமதம் ஆயிடுச்சு, எனக்கு கூட இரநூறு மதிப்பெண் கொடுத்துருக்காங்க, நான் அறநூறு வாங்கிட்டேன். கஷ்டப்பட்டு எழுதின அவனுக்கும் ஐநூற்றி தொண்ணூறு, எனக்கு அறநூறு அப்படின்னா அது எப்படி சமநீதி ஆகும்? அது எப்படி ஈக்குவாலிட்டியாக மாறும்? காலதாமதம் ஆயிடுச்சுன்னா கூடுதலாக நீங்கள் காலத்தை கொடுங்க. பத்து நிமிஷம் லேட்டாக ஆரம்பிச்சார் தம்பினா பத்து நிமிஷம் கூடுதலாக கொடுங்க, அதானே சமநீதி. எதை இழந்தாயோ அதை தானே நீ கொடுக்கணும். அப்போ எப்படி நீங்கள் கிரேஸ் மதிப்பெண் கொடுத்தீங்க? அப்போ யாருக்கு கொடுத்துருக்கிறீங்க? இது முதலாவது பெரிய சந்தேகம். இரண்டாவது பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுவதும் இதுவரைக்கும் அதிகபட்சமாக ஒற்றை இலக்கத்தில் தான் சென்டம் எடுத்தவங்க இருந்திருக்கிறாங்க. எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது அப்படிங்கிறது சென்டம் அப்படிங்கிறது ஒற்றை இலக்கத்தான் இருந்திருக்குது. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் அறுபத்தி ஏழு பேர் சென்டம் அடிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் எட்டு பேர் சென்டம் அடிச்சிருக்கிறாங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சென்டம் எப்படி அடிச்சாங்க, வினாத்தாளினுடைய கடுமை அல்லது வினாத்தாளுடைய கடினத்தன்மை அப்படிங்கிறது அப்படியே தான் இருந்திருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி சென்டம் இவ்வளவு பேருக்கு நீங்க கொடுத்தீங்க, எப்படி அடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்புறாங்க. ஒரு மூணு சென்டம் இருந்த போன ஆண்டுக்கு அதுக்கு முன்னாடி ஆண்டுனா நீங்க ஒரு பத்து சென்டம் வரலாம், அல்லது பதினஞ்சு சென்டம் இருபது சென்டம் கூட வரலாம். அறுபத்தி ஏழு சென்டம் எப்படி வந்துச்சு? இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. ஏன்னா வினாத்தாளின் கடினத்தன்மை அப்படிங்கிறது எல்லோருக்கும் ஒன்றாகத்தான் இருக்கும். ஒருத்தர் நான் ரொம்ப ஈஸி ஈஸியாக அடிச்சிட்டேன் அப்படின்னும், இன்னொருத்தர் நான் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் சொல்ல மாட்டாங்க. உண்மையிலேயே படித்த அல்லது இந்த மருத்துவ கனவை தங்களுடைய எதிர்கால வாழ்க்கையாக கொண்டிருக்கக்கூடிய அனைவருமே படித்து விட்டு தான் நீட் தேர்வுக்கு செல்லுவாங்க. அப்போ எல்லோருக்குமே ஒரே தன்மையான புரிதல் தான் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு உதாரணம். அப்படி இருக்கும்போது அறுபத்தி ஏழு பேர் அடிச்சிருக்கிறாங்க. இந்த அறுபத்தி ஏழு பேரில் எத்தனை பேருக்கு கிரேஸ் மதிப்பெண் போட்டீங்க, எந்த அடிப்படையில் போட்டீங்க? இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கிரேஸ் மதிப்பெண் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு அப்படிங்கிறது இங்க மாணவர்களுக்கு தெரியல, ஆசிரியர்களுக்கு தெரியல, அங்க எக்ஸாமினருக்கு தெரியல, யாருக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு கேட்டா யாருக்குமே தெரியல அப்படிங்கிறாங்க முஜிபுர் ரஹ்மான் போன்ற ஆசிரியர் பெருமக்கள். மாணவர்களும் அதான் சொல்லியிருக்கிறாங்க, சார் எங்களுக்கு தெரியாது சார்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளுடைய புல்லட்டின் இது கிடையவே கிடையாதுங்கிறாங்க. அப்ப எப்படியான முறையில இந்த கிரேஸ் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுச்சு? அப்ப யாரோ ஒரு சில குழுக்கள் மத்தியில இந்த கிரேஸ் மதிப்பெண் வழங்கப்படக்கூடிய திட்டம் அப்படிங்கிறது தெரிந்திருக்கிறதா? அப்ப எந்த அடிப்படை திட்டத்தை வந்து அமல்படுத்தி இருக்கிறாங்க? ஒண்ணுமே இல்லைங்க. நீங்களும் இதை பார்க்கக்கூடிய பல பேர் தேர்வு எழுதிட்டு தான் வந்திருப்பீங்க, அல்லது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களாக இருப்பீங்க, அல்லது எழுதியிருப்பீங்க.
உங்கள் வாழ்க்கையில் ஒரு தேர்வு தான் எழுதியிருப்பீங்க. ஒரு கொஸ்டின் பேப்பர் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் எக்ஸாம்னு சொல்கிறாங்கங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி நான் எழுதியிருக்கேன், யூபிஎஸ்சி எழுதியிருக்கேன், ஆர்ஆர்பி எழுதியிருக்கேன், எல்லாத்திலும் நம்ம எல்லாம் எழுதியிருப்போம், கண்டிப்பாக எழுதியிருப்போம் நம்ம வாழ்க்கையில். இரண்டு மணிக்கு ஆரம்பித்து ஐந்து மணிக்கு முடிகிறது அப்படின்னா ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறதையோ டிஸ்கஷன்லேயோ கூட ஒரு பத்து நிமிஷம் கூடுதல் ஆகலாம். ரெண்டு பத்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அப்படி கொடுக்கும்போது கூட ஐந்தே காலுக்கு வாங்குவாங்க. சரி தம்பிக்கு ஒரு பத்து நிமிஷம் கூடுதலாக கொடுப்போம், இப்படி தான் பண்ணுவாங்களே தவிர ஐந்து மணிக்கெலாம் பிடிங்கிருவேன், உனக்கு பத்து நிமிஷம் நீ உன் தப்பு அல்லது எங்கள் தப்பு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இது ரொம்ப இயல்பாக யதார்த்தமாக நடக்கிற விஷயம். அப்போது இவர்கள் வந்து எத்தனை மணி நேரம் இவங்களுக்கு லாஸ் ஆஃப் டைம் ஆச்சுங்கிறது தெரியல, நேரம் இழப்புங்கிறது தெரியல. இப்போ மாணவர்கள் ஆர்டிஏ போட்டிருக்காங்க, அதில் விளக்கங்கள் வரும், அது ரெண்டாவது. ஆனால் இப்படியாக உருவான விவகாரத்தில் லட்சக்கணக்கான மாணவர்கள் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரமாக லேட்டாக தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. நான் தமிழ்நாடு மட்டும் சொல்லலை, இந்தியா முழுக்க. நான் தமிழ்நாடு ஏன் குறிப்பிட்டு சொல்றேன், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறனால நம்ம தமிழ்நாட்டை பற்றி நம்ம பேசுகிறேன். நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் சரி பத்து நிமிஷம் தானே என்னப்பா ஆயிட போகுதுன்னு கூட சொல்லி கடந்து போயிருக்கலாம். அப்போ அவர்களுக்கான கிரேஸ் மதிப்பெண்களை அவர்கள் முறையிட்டால் அவர்கள் கிடைக்குமா? முதல்ல கிரேஸ் மதிப்பெண்கள் கிடைக்குங்கிற முறையீடு செய்யலாம் என்கிற விவகாரமே முதல்ல மாணவர்கள் மத்தியில் ஒரு அவேர்னஸாக இல்லை, அது போய் தெரியல. அப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறது இவங்க இப்படி இவங்க விஷயம் சொல்லும் போது தான் தெரியுது நமக்கு, என்டிஏ சொல்லும் போது தான் தெரியுது. அப்போ இது வந்து ஒரு மிக முக்கியமான விவகாரம். மூன்றாவதாக ஒரு குறிப்பிட்ட வரிசையில ஒரு ரோல் நம்பர்ல இருக்கக்கூடிய மாணவருடைய ரிசல்ட் அப்படிங்கிறது, அவர்கள் அனைவருமே டாப் டென்ல இருந்திருக்கிறாங்க. ஒன்று அவர்கள் ஒரே அறையில் அமர்ந்து எழுதியிருக்கணும், அல்லது ஒரே சென்டர்ல எழுதியிருக்கணும், வெவ்வேறு வகுப்பறைகளாக இருந்திருக்கணும். அந்த இடத்துல இருக்கிறவங்க மட்டும் ஒரு டாப் டென்னுக்குள்ள எப்படி வர முடிகிறது? அப்ப அதுல ஏதோ ஒரு சூட்சமும் இருக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுகிறது. ஏன்னா இதற்கு முன்னாடி அப்படி நடக்கல. ஹரியானாவில் இரண்டு வினாத்தாள் கொடுக்குறாங்க, ஒரே ஒரு மாணவருக்கு இரண்டு வினாத்தாள் கொடுக்குறாங்க. ஒரு சென்டருக்குள்ள வரைக்கும் வந்துருச்சுங்க கொஸ்டின் பேப்பர். பாட்னாவில், பீகாரோட பாட்னாவில் கொஸ்டின் பேப்பரை லீக் அவுட் பண்ணிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப காலத்தில் உங்களுக்கு நான் ஒரு செய்தி இப்போ அனுப்புற இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கன்னா உங்களால் ஆயிரம் பேருக்கு அதை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு தேர்வு தாள ஒருத்தருக்கு ஆயிரம் பேர் குரூப்ல அனுப்பியிருக்க முடியாதா? எத்தனை பேர் அதை பார்த்துருக்குறாங்க? அந்த விவகாரம் அந்த விவரங்கள்ல என்ன ஆச்சு? சில பேர் சொல்றாங்க இந்த விவரங்கள் தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, நீதிமன்றத்தின் வழக்கின் காரணமாக தான் ஜூன் நாலு வெளியிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்போ கூட ஏன் நீங்க ஜூன் நாலு தேர்வு பண்ணீங்க? உங்களுக்கு தெரியாதா ஜூன் நாலுல மக்கள் தேர்வுன்னு தெரியாதா? நாமளே சாதாரணமாக அரசு தொடர்பாக ஏதாவது நிகழ்வுகள் வெளியில் நடந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வேலைகளை தள்ளி வைப்போம். வேண்டாம் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நாள் இருக்குது, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லுவோம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்னு சொல்லுவோம். அப்படின்னு அவசரம் உங்களுக்கு தேர்வு முடிவுகளை வெளியிடுறது இல்ல. குறிப்பிடப்பட்ட தேதிக்கு முன்னாடியே பத்து நாளுக்கு முன்னாடி ஏன் வெளியிடுறீங்க நீங்க? அப்படி என்றால் இந்த தேர்வு முடிவு வெளியிடப்பட்ட வெளியிடப்பட்ட நாள், அதே போல தேர்வு எழுதிய மாணவர்களுடைய முக்கியமாக இந்த எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பது மதிப்பெண்கள் விவகாரமாக இருக்கட்டும், கிரேஸ் மதிப்பெண் விவகாரமாக இருக்கட்டும், இது மூன்றுமே மிகப்பெரிய அநீதி, மிகப்பெரிய அநீதி. எத்தனை பேருக்கு நீங்க கிரேஸ் மார்க் போட்டு எழுநூத்தி இருபது வாங்க வச்சிருக்கிறீங்க? அப்ப அது சொல்லுங்க முதல்ல.
எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது அறுபத்தேழு பேர் எடுத்திருக்கிறாங்க. எத்தனை பேர் அப்படி வாங்கினாங்க கிரேஸ் மதிப்பெண் போட்டு அப்படிங்கிற கேள்வியையும் இங்கு மாணவ சமுதாயமும் ஆசிரியர் சமுதாயமும் கல்வியாளர்களும் எழுப்பி வருகிறார்கள். இந்த கிரேஸ் மதிப்பெண் போட்டது, குறிப்பிட்ட மாணவர்கள் குறிப்பிட்ட மதிப்பெண்களை வாங்கி இருப்பது, இதனால என்ன நடந்திருக்கு தெரியுங்களா? ஹை கட் ஆஃபுக்கு போயிருக்குது. எப்போதுமே ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி முப்பது அந்த மாதிரி கட் ஆஃப் இருக்கும். ஆனா இந்த முறை அறுநூறே கட் ஆஃபா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா அறுநூத்தி ஐம்பதுக்கு மேலேயே முப்பதாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் எடுத்திருக்கிறாங்க. அந்த முப்பதாயிரத்துல எத்தனை பேர் நீங்க கிரேஸ் மார்க் போட்டீங்க, அப்ப எப்படி அதை எடுத்தாங்க அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம், அதுவும் எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்த எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி மிக ரொம்ப முக்கியமானதுங்க. அதை மறுத்து கடந்து போக முடியாது. நேற்று நமது பேட்டியில் மரியாதைக்குரிய கல்வியாளர் முஜிபுர் ரஹ்மான் பேசும்போது ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தார், வடக்கு தெற்குன்னு பிரிச்சு பேச நினைக்காதீங்க அப்படின்னாரு. ஏன் அதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, தெற்கிலிருந்து குறிப்பாக தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலிருந்து படித்து இதில் தேர்வாகக்கூடிய மாணவர் எண்ணிக்கை வருடா வருடம் அதிகமாகிக் கொண்டுதான் இருக்கிறது. நிச்சயமா அதிகமாகுது. நீங்க நினைச்சு பாருங்க, நீட்டு தேர்வுல முத முதல்ல எதிர்த்த மாநிலம் தமிழ்நாடு தாங்க. அப்படி நீட்டு தேர்வை எதிர்த்த தமிழ்நாடு மாநிலம் நீட்டு தேர்வுல மாணவர்களை படிக்க அனுப்பாம இல்லை, போய் எழுதாதன்னு சொல்லல, இருக்கிற வாய்ப்பை எப்படியாவது நாம் பயன்படுத்த வேண்டும், அதற்காக உன்னை தகுதிப்படுத்திக்கொள், நீ படி அப்படின்னு சொன்னோம். அவன் தகுதி இல்லாம ஒன்றும் இல்லை, அதற்காக படித்து அதற்குள்ள போய் அதுலயும் நம்ம மக்கள் சாதிச்சிருக்கான். போன ஆண்டு கூட பிரபஞ்சன் ஒரு தம்பி எழுநூத்தி இருபது எழுநூத்தி இருபது எடுத்தாங்க, தமிழ்நாட்டில் தான் எடுத்தாங்க. அப்போ நம்முடைய மாணவர்களால் நீங்கள் எது போன்ற விஷயங்களை கொடுத்தாலும் அதை படித்து புரிந்து உழைத்து திறமையை வளர்த்து கொண்டு முன்னேறிவிட முடியும். அது ஆண்டுதோறும் அதிகரித்து கொண்டிருக்கிறது என்றால் இவர்கள் என்ன பந்த வீசினாலும் அடிக்கிறான்பா அப்படிங்கிறதுனால இப்படிப்பட்ட முறைகேடுகள் நடக்கிறதா அப்படிங்கிற கேள்வி யதார்த்தமாக எழுங்க. எல்லாருக்குமே எழுங்க இந்த கேள்வி. இது ரொம்ப யதார்த்தமான கேள்விதான். இதை வந்து வேண்டுமென்றே வந்து சந்தே இது பூதாகரப்படுத்தி இது அப்படியே உணர்ச்சி பூர்வமா பேசங்கிற எண்ணெல்லாம் யாருக்கும் கிடையாதுங்க. இது ரொம்ப சாதாரணமாக எழக்கூடிய ஒரு கேள்வி. எப்படி இது நடக்கும்? ஒரு ஒரு ஆண்டு என்னடானா ஆள்மாறாட்டம் பண்றீங்க, ஒரு ஆண்டு என்னன்னா பேப்பர் லீக் அவுட் பண்றீங்க, ஒரு ஆண்டு புதுசா கிரேஸ் மார்க் கொடுக்குறாங்கிறீங்க. அதுதான் அவர் கேட்கிறாரு, நான் வந்து என் பிள்ளைங்களை படிங்கடா ஒழுங்கான்னு சொல்றதா, இல்ல ஒரு இடத்துல கிரேஸ் மார்க் போடுவான், ஒரு இடத்துல வந்து பேப்பர் லீக் அவுட் பண்ணுவான்னு பாட்டாங்க அனுப்பி வைக்கிறதான்னு கேட்கிறாரு. கேள்வி நியாயமான கேள்வி. தமிழ்நாடு அரசு உடனடியாக இதில் எப்படிப்பட்ட நிகழ்வுகள் அரங்கேறிக்கிறது என்பதை கல்வியாளர்கள், ஆசிரியர் சமுதாயம், மாணவர்களுடைய சமுதாயம் ஆகியோரை அழைத்து பேசி அவர்களுடைய நிபந்தனைகள், கோரிக்கைகள் என்னவென்பதை உடனடியாக கேட்டு செவிமடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை சார்பாகவும் இதை பேச வேண்டும். அதே போல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் neet விலக்கு தொடர்பாக, neet எதிர்ப்பு தொடர்பாக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். அதுதான் நம்மளுடைய முழக்கம்னு சொல்லியிருக்கிறார். neet ரகசியம் தெரியும்னு சொன்ன மனிதர் அவர். அவரையும் மாணவர்கள் நம்பி இருக்கிறாங்க, நாங்கள் நம்புறோம் அப்படின்னு இன்னும் சொல்றாங்க. அப்போ இவர்கள் செவிமடுத்து அவர்கள் பக்கம் நின்று இதில் என்ன நடந்திருக்கிறது அப்படிங்கிறத முழுமையாக வந்து பொது சமூகத்துக்கு தெரிய வைக்கணும். இது தொடர்பாக வட இந்திய ஊடகங்கள் மற்றும் இந்த யூடியூப் சேனல்ஸில் வந்து neet தொடர்பாக பயிற்சி அளித்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் சமுதாயம் ஆகியோர் வந்து வெகுண்டு எழுந்து அவருடைய குரல்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதில் ஒரு பங்காக நம்முடைய 4th Estate Tamil ஊடகம் இதை வந்து இன்னும் அடுத்த கடத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறது. அதனால் தான் இந்த செய்தியை நான் மீண்டும் வந்து என்னுடைய குரலை நான் இதை பதிவு பண்ண விரும்பினேன். நன்றி. மற்றும் ஒரு தலைவர் சந்திக்கிறேன். வணக்கம்.